வணக்கம் நண்பர்களே. திரைத்துறையில் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கான மேனரிசம், நடிப்பு, குரல் வளம் அப்படின்னு தனித்துவமாக ஒரு சில நடிகர்கள் தெரிவாங்க. அந்த வகையில் பழம்பெரும் நடிகர் VK. ராமசாமி. இவர் ரொம்ப இளம் வயதிலேயே இவருக்கு 60 வயதான ஒரு கேரக்டர் தான் கிடச்சிது. 500க்கும் மேற்பட்ட துணை கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காரு இவர் திரைத்துறையில். 1950லிருந்து 90 வரைக்குமான காலகட்டங்களில் எல்லா நடிகர்களோடும் கதாநாயகர்களோடும் துணை வேடத்தில் நடித்த பெருமை இவருக்கு உண்டு. விருதுநகர் கந்தன் ராமசாமி, இதுதான் இவருடைய முழுமையான பெயர். தமிழ் திரைப்படத்துறையின் நகைச்சுவை நடிகராக வலம் வந்தவர். மனோரமா அவங்களோட நிறைய படம் நடிச்சிருப்பார். மனோரமா அவங்களும் இவரும் நடித்த கதாபாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஆண் பாவம்ன்ற திரைப்படத்தில் இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரம் ரொம்பவே மனசில் பதிஞ்ச ஒன்றா இருக்கும். ரொம்ப யதார்த்தமாக நடிப்பார் எல்லா கேரக்டருமே. 1940ல் பாய்ஸ் கம்பெனி அப்படின்னு அறியப்பட்ட நாடக உலகிலிருந்து திரையுலகுக்கு வந்தவங்களில் இவரும் ஒருத்தர். 1947ல் வெளிவந்த நாம் இருவர் அப்படிங்கிற திரைப்படத்தில் அப்போ இவருக்கு வயசு 21, 60 வயது கிழவனாக நடித்தவர். அதிகமான திரைப்பட வாய்ப்புகள் கிடைச்சிது. எல்லாமே முதுமையான கேரக்டர்களை அடிப்படையாக வச்சு தான் கிடச்சிது. ஆனாலும் இவரை கொஞ்சமும் சளைக்காமல் தன்னோட திறமையை அதில் வெளிப்படுத்தியிருப்பார். TR Mahalingam, MGR, Sivaji Ganesan, Jaishankar, Ravichandran, Muthuraman, Kamal Haasan, Rajinikanth அப்படின்னு எல்லா முன்னணி கதாநாயகர்களோடும் நடிச்சிருக்காரு. இவருடைய ஸ்டைலே பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நகைச்சுவையிலையும் நடிச்சிருப்பார், குணச்சித்திரத்துலேயும் நடிச்சிருப்பார். அதே போல் வில்லன் கேரக்டர்லேயுமே ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். 15 திரைப்படங்களை தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு VK. ராமசாமி அவர்கள். தமிழக அரசின் கலைமாமணி விருது 1970ஆம் ஆண்டு இவருக்கு வழங்கப்பட்டது. விருதுநகரில் பிறந்தவர் இவர். அப்போ எல்லாம் தன்னோட ஊர் பேரையும் தன்னோட பெயரோட இணைச்சி சொல்கிறது தான் வழக்கம். கோபுர வாசலிலே அஞ்சலி, அரங்கேற்ற வேலை, வருஷம் 16, தர்மத்தின் தலைவன், உன்னால் முடியும் தம்பி, அக்னி நட்சத்திரம், வேலைக்காரன், ரெட்டைவால் குருவி, மௌனராகம், ஆண் பாவம், பூவே பூச்சூடவா, உயர்ந்த உள்ளம் அப்படின்னு இவருடைய திரைப்படங்களின் வரிசை மிக நீளமானது. பஞ்சு டைலாகெல்லாம் பொதுவாக கதாநாயகர்களுக்கு தான் கொடுப்பாங்க. நிறைய படங்களில் இவர் அடிக்கடி ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரியான கதை வசனங்கள் இருக்கும். அது ரொம்பவே இவருக்கு பொருந்தியும் வரும். நிறைய பேரோட குரல்களை மிமிக்ரி பண்ணுறாங்க. வி.கே. ராமசாமி ஐயா அவரோட குரல் ரொம்பவே தனித்துவமான ஒன்றா இருக்கும். அதை ட்ரை பண்ணுறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஒரு படத்தில் நாகேஷ் அவர்களோட வி.கே. ராமசாமி அவர்கள் சிவன் வேஷம் போட்ட மாதிரி ஒரு திரைப்படம் ருத்ர தாண்டவம் அப்படின்னு ஒரு திரைப்படம். அதில் பார்த்தீங்கன்னா கடவுளாக நடிச்சிருப்பார், சிவபெருமானாக நடிச்சிருப்பார். அருமையான கருத்துக்களை மக்களுக்கு சொல்லிட்டும் போயிருப்பார். சின்ன வயசுலேயே நடிப்பு மேலே ரொம்ப ஆர்வம் இவருக்கு. பொன்னுசாமி பிள்ளை அவர்களுடைய பால கான சபை அப்படிங்கிற சபையில் இதில் சேர்ந்து நடிப்பும் கற்றுக்கிட்டாரு. 2002ஆம் ஆண்டு சிம்பு நடிப்பில் வெளிவந்த காதல் அழிவதில்லை திரைப்படம் இவரோட கடைசி திரைப்படம். 24/12/2002 அவர் இறந்த தினம் இன்று. அவர் இப்போ நம்மளோட இல்லைனாலும் கூட தொலைக்காட்சியில் அவருடைய சீன் வரும்போது அவருடைய ஞாபகம் நமக்கு கண்டிப்பாக வரும். இந்த தினத்திலே அவரை நினைவு கூர்வோம் நண்பர்களே. உங்களுக்கு பிடித்தமான குணச்சித்திர நடிகர் அல்லது நகைச்சுவை நடிகர் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.